நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு காமனான கொஸ்டின் என்ன அப்படின்னா, மேம் இது வந்து ஒரு ஆர்த்தோ chappal நார்மலா இருக்கிற நாங்கெல்லாம் வேர் பண்ணலாமா அப்படின்னு. ஆக்சுவலி இது எல்லாருமே வேர் பண்ணலாம். இப்போ ஒரு காலில் ஒரு பெயின் வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஆர்த்தோ டாக்டரை போய் மீட் பண்றோம். ஸோ ஆர்த்தோ டாக்டரை மீட் பண்ணும்போது தான் இந்த பெயின் இருக்கு, நீங்க வந்து நார்மல் chappal யூஸ் பண்ணாதீங்க, நல்ல ஒரு ஆர்த்தோ chappal யூஸ் பண்ணுங்க அப்படின்னு அந்த பேரே வந்து அது மாதிரி ஆயிடுச்சு. பட் எல்லாருமே இந்த chappal யூஸ் பண்ணலாம். நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் வந்து என்ன அப்படின்னா பிவிசில பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த சப்பல்ஸை யூஸ் பண்ணும்போது பெயின் ஆல்ரெடி இருந்ததுன்னா இன்க்ரீஸ் ஆகும். பட் நார்மலா இது யார் வேணாலுமே யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த சப்பல்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்த்தோ chappal தான். முன்னாடி எல்லாம் ஆர்த்தோ chappal அப்படின்னு சொன்னா ரொம்ப ஹெவி மெட்டீரியலா ரப்பர்ல ரொம்ப பெருசா இருக்கும். அதை வந்து வேர் பண்றதுக்கு யாருமே அவ்வளவா லைக் பண்ண மாட்டாங்க. ஸோ இது நம்மளுடைய இதை பாத்தீங்கன்னா பியூ சோல் ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும், ஆஃபீஸுக்கு வேர் பண்ற மாதிரி தான் இருக்கும். பட் வெளியில உள்ள சோல் வந்து பாத்தீங்கன்னா பியூ, இன்சைடு வந்து எம்சிபி இருக்கும். இதுல வந்து 3 கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு, black, brown, tan. So இந்த மாதிரி மாடல் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இது வந்து வெல்க்ரோ டைப். சில பேர் வந்து வெல்க்ரோ டைப் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரிப்பட்ட பேஷண்ட்டுக்கு இது. அப்புறமா நார்மல் ஃபீட், சிலவங்களுக்கு வந்துட்டு ஃபீட் வந்து ரொம்ப ஃபிளாட்டா இருக்கும். ஸோ ஃபிளாட்டா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து டாக்டர் வந்துட்டு இதுல ஆர்ச் வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளோட எல்லா மாடல்ஸ்லயுமே வந்துட்டு உங்களுக்கு இந்த போர்ஷன் பார்த்தா தெரியும், இந்த சைட்ல வந்து ஆர்ச் கொடுத்துருக்கோம். ஸோ நார்மல் சப்பல்ஸ்ல உங்களுக்கு அது கிடைக்காது. உங்களுக்கு ஆர்ச் வேணும்னு சொன்னாலும் இருக்கு, வித்தவுட் ஆர்ச் வேணும்னு சொன்னாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஆர்த்தோ பேஷண்ட் மாதிரி இல்லாம நார்மலா எல்லாருமே வந்துட்டு ஆஃபீஸ் வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் ஆர்த்தோ chappal வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.